என் செல்ல குழந்தையே, இன்று ஏகாதசியினுடைய புதன் கிழமையின் வெற்றி விடியலில் என் குழந்தைக்கு ஒரு வெற்றி வாக்கினை கொண்டு உன் வராகி நான் வந்திருக்கின்றேன். என் தங்கமே, இந்த வராகியானவள் உன்னுடைய வாழ்க்கையில் நிகழ்த்தி கொண்டிருக்கின்ற அற்புதங்கள் ஒவ்வொன்றுமே இனி உனக்கு வாழ்க்கையில் நடக்க இருக்கின்ற மிக பெரிய நிகழ்வுகளை குறிக்கப் போகின்றது. இத்தனை நாட்களும் என் பிள்ளை காத்திருந்தாயல்லவா? இனி உன்னுடைய வாழ்க்கையில் என்னவெல்லாம் நடக்கப் போகின்றது என்பதனை நீ கண்ணார காணப்போகின்றாய். என் குழந்தையே, இன்று ஏகாதசியினுடைய விடியல் என்பதனால் அம்மா சொல்கின்ற இந்த ஒரு இலையினை மட்டும் எப்படியேனும் உன்னுடைய பூஜை அறைக்கு கொண்டு வந்து சேர்த்து விடு. என் பிள்ளை, ஒருவேளை நீ கோவிலுக்கு செல்வதாக இருந்தாலும் இந்த இலையை அங்கு கொண்டு கொடுத்து விடு. நிச்சயமாக இன்று தெய்வத்தின் அருளை நீ பெறுவதோடு மட்டுமல்லாமல் உன் வாழ்க்கையில் நிகழவிருக்கின்ற அற்புதத்திற்கு நீயே மிக பெரிய அச்சாரத்தை இடுகின்றாய் என்பதனை புரிந்து கொள். என் குழந்தையே, தெய்வமே கதி என்று இருக்கின்ற குழந்தைகள் ஒவ்வொரு நாளும் தெய்வத்திற்கு வேண்டிய நாட்களில் நீ சரியானவற்றையெல்லாம் தெய்வ மனம் குளிர செய்யும் பொழுது நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் நீ மனம் மகிழ்கின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றாக உன் கண் முன்னால் நடக்கத் தொடங்கும். நீ நினைக்கலாம், அம்மா நான் தெய்வத்தை வணங்கினாலும் தெய்வம் எனக்கு எதையும் செய்ததாக தெரியவில்லையே என்று. என் குழந்தை, தெய்வம் செய்கின்ற விஷயங்கள் எல்லாவற்றையும் உன்னால் எளிதாக புரிந்து கொள்ள முடியாது. ஆரம்பத்தில் சோதனை காலங்களை கொடுத்து அதன் பிறகு உனக்கு அதைவிட மிக பெரிய சந்தோஷத்தை காண்பிப்பதுதான் தெய்வத்தினுடைய வழக்கம். சோதனைகள் அதிகமாக உன் வாழ்க்கையில் உனக்கு வருகிறது என்றால் நீ எல்லாவற்றையும் தாண்டிய ஒரு சந்தோஷத்திற்கு நீ தயாராகி கொண்டிருக்கின்றாய் என்று அர்த்தம். முதலில் அதை நீ புரிந்து கொண்டாலே போதும், இந்த வாழ்க்கையில் உனக்கு மனநிறைவான நல்ல நாட்கள் எல்லாம் கிடைத்துவிடும். இன்று எப்படி இந்த தாயானவள் என்னுடைய வாக்கினை கேட்கின்ற பாக்கியம் உனக்கு கொஞ்சம் கொஞ்சமாக கிடைக்கின்றதோ அதுபோலத்தான் உன் வாழ்க்கையில் எல்லா மாற்றங்களும் இனிமேல் நிச்சயமாக நடக்கத் தொடங்கும். தெய்வத்தை அருகில் சந்திக்கின்றாய், தெய்வத்தினுடைய அன்பினை முழுமையாக பெறுகின்றாய். இதைவிட என் பிள்ளைக்கு வாழ்க்கையில் வேறு என்ன தேவைப்படுகின்றது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும்.
நீ நினைத்தது போல உன் வாழ்க்கையில் மாற்றங்கள் அதிவிரைவாக நடக்கத் தொடங்கும். நீ ஒவ்வொன்றாக நடக்கும் பொழுது நிச்சயமாக நம் வாழ்க்கையிலா இப்படியெல்லாம் நடக்கின்றது என்பதனை நீ உணர்ந்து கொள்வாய். என் பிள்ளையே, நீ பட்ட சோதனைகள், நீ அனுபவித்த கஷ்டங்கள் எல்லாவற்றையும் ஒரு தாயாக இருந்து நான் பார்த்து கொண்டிருப்பதனால்தான் அம்மா உனக்கு ஒவ்வொரு நல்ல விடியலிலும் நல்ல செய்தியினை கொண்டு தருகின்றேன். இன்று இந்த ஏகாதசி விடியலில் நீ பெருமாளினுடைய அருளை பெற்றுவிட வேண்டும். அவரினுடைய அருள் உனக்கு முழுமையாக கிடைத்துவிட்டால் உன்னுடைய இல்லத்தில் செல்வ செழிப்பிற்கு பஞ்சம் இருக்காது. அது மட்டுமல்லாமல் என் குழந்தையின் இல்லத்தில் நிம்மதி தாண்டவமாடும். இன்று அனுபவிக்கின்ற கஷ்டங்களுக்கெல்லாம் சேர்த்து வைத்து உனக்கு நல்ல பதில் கிடைத்துவிடும். எதனால் நாம் கஷ்டப்பட்டோம், எதனால் நாம் வேதனைப்பட்டோம் என்று உனக்கு நினைவில் கூட இல்லாத அளவிற்கு நல்ல விஷயங்கள் எல்லாவற்றையும் உன் வாழ்க்கையில் அவர் நடத்தி கொடுத்து விடுவார். என் தங்கமே, இன்று உனக்கு நல்லதை நடத்தி கொடுக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு. அதை நான் இன்று ஏகாதசி திதி என்பதனால் பெருமாளினுடைய அருளால் உனக்கு அதனை நடத்தி கொடுக்க வேண்டும் என்று நடத்தி இருக்கின்றேன். என் பிள்ளையே, அதைத்தான் இன்று உன் வாழ்க்கையில் நடத்தி கொடுக்கவும் அம்மா அதிகாலையிலேயே ஓடோடி வந்து விட்டேன். என் குழந்தை, மனதிற்குள் நம்பிக்கை அதிகமாக இருக்கின்ற பிள்ளைகளுக்கு மட்டுமே நான் சொல்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் நடக்கும். அதிக பொறுமையை யார் தாங்குகின்றார்களோ, அதிக சோதனையை யார் கடந்து வந்திருக்கின்றார்களோ அவர்களுக்கு எல்லாமே மிக விரைவாக நடப்பது உறுதியாகும். என் குழந்தையே, நான் சொல்கின்ற இந்த இலையை நீ நீரில் போட்டு வைத்து இன்று இரவு உறங்கச் செல்வதற்கு முன்பாக இந்த நீரை குடித்துவிட்டு நீ உறங்கு. நாளைய விடியல் என்பதை விட இன்று இரவே உனக்கு பல மாற்றங்கள் நடந்துவிடும். ஒவ்வொரு நாளும் என் பிள்ளை நீ பட்டு கொண்டிருக்கின்ற கஷ்டங்களுக்கெல்லாம் நிச்சயமான தீர்வினை நீ பெற்று விடுவாய். நம்மை எதற்காக தெய்வம் இத்தனை சோதனைக்கு ஆளாக்கினார்கள் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டிய கால கட்டம் உனக்கு வந்துவிட்டது. என் பிள்ளையே, நீ தாங்காத சோதனைகள் இல்லை என்பதை நான் நன்கு உணர்வேன். ஆனால் ஒரு விஷயத்தை நீ நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். நீ தாண்டிய அத்தனை காலகட்டங்களிலும் அத்தனை சோதனைகளிலும் ஒரு விஷயத்தை மட்டும் நிச்சயமாக நீ புரிந்து கொண்டாய். வாழ்க்கையில் யார் யார் எப்பேற்பட்டவர்கள், யார் யார் எத்தனை சோதனைகளை உனக்கு கொடுத்தார்கள், மற்றவர்களினுடைய வாழ்க்கையில் நீ என்ன நடத்தினாய், யாருடைய கஷ்டங்களில் நீ பங்கெடுத்து கொண்டாய்? உன்னுடைய கஷ்டங்களில் எல்லாம் அவர்கள் கலந்து கொண்டார்களா? நீ சந்தோஷமாக இருக்கும் பொழுது சுற்றி இருந்தவர்கள் எல்லாம் நீ வேதனைப்படும் பொழுது உன்னை சுற்றி நின்றார்களா என்பதனை எல்லாம் நீ தெளிவாக புரிந்து கொண்டிருக்கின்றாய். என் குழந்தையே, வாழ்க்கையில் முதலில் இது போன்ற தெளிவு எல்லோருக்கும் கிடைத்து விடாது. காலம் முழுவதும் பொய்யானவர்களை நம்பியே ஏமாந்து கொண்டிருப்பார்கள். ஆனால் என் குழந்தை, நீ அப்படியல்ல. வாழ்க்கையில் எத்தனை எத்தனையோ கட்டங்களை எல்லாம் தாண்டி வந்து விட்டாய். எத்தனை எத்தனை சோதனைகளை எல்லாமோ நீ கடந்து வந்து விட்டாய். இனிமேலும் உனக்கு அனுபவிப்பதற்கு என்று எதுவும் இல்லை. இனிமேலும் உன் வாழ்க்கையில் காயப்படுவதற்கு என்று எதுவும் இல்லை. அப்படி இருக்கும் பொழுது என் பிள்ளை, நீ கடந்து வந்த கஷ்டங்களை மட்டுமே நினைத்து கொண்டிருக்காதே. அதிலிருந்து நீ கற்றுக்கொண்ட அனுபவம் உண்மையாகவே துரோகங்களை அடையாளம் கண்டு கொண்டது. அது மட்டுமல்லாமல் எத்தனையோ ஏமாற்றங்களை சந்தித்தது என்று வாழ்க்கையில் நீ பட்டதையெல்லாம் ஒரு முறை நினைத்து பார். என்றுமே இந்த வாழ்க்கையில் உனக்கு இனிமேல் கிடைக்கவிருப்பது எல்லாமே உன்னுடைய அத்தனை உழைப்பிற்கும் கிடைக்கக்கூடிய மிகப்பெரிய பரிசாக மட்டுமே இருக்கப் போகின்றது. இத்தனை நாளும் உன் உழைப்பையே மற்றவர்கள் சுரண்டினார்களே என்று நினைக்கின்றாய் அல்லவா? அவர்கள் சுரண்டியதற்கான பலனை இனிமேல் நிச்சயமாக அனுபவிப்பார்கள். யார் வாழ்க்கையிலும் அடுத்தவர்கள் கஷ்டங்களை கொடுக்க நினைத்தால் ஒரு நாள் அது தன்னுடைய வாழ்க்கையிலும் திரும்ப வரும் என்பதனை உணராமல் சென்று விட்டார்கள் அல்லவா? இதையெல்லாம் அவர்கள் உணரப் போகின்ற தருணம் வெகு தொலைவில் இல்லை என்பதை முதலில் என் பிள்ளை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னை வேதனைப்படுத்தி பார்த்தவர்கள் எல்லாம் இனிமேல் வேதனைப்பட வேண்டியதான் மிச்சம் இருக்கின்றது என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். என் தங்கமே, நான் சொன்ன அந்த இலை என்னவென்று இப்பொழுது சொல்கின்றேன். என் குழந்தையே, இன்று உன் இல்லத்தில் கொண்டு சேர்க்க வேண்டிய அந்த இலை பெருமாளுக்கு மிகவும் பிடித்தது மட்டுமல்லாமல் அனைத்து தெய்வங்களும் விரும்புகின்ற துளசி இலை. தெய்வத்திற்கு என்றாலே முதலில் நாம் வீட்டினுள் வைத்து வணங்குவது துளசி இலைதானே என் பிள்ளையே. அதனால் இன்று அந்த இலையை கொண்டு வந்து உன்னுடைய பூஜை அறையில் ஒரு சொம்பில் நீரை வைத்து அதனுள் போட்டு வைத்து விடு. அது அதனுள் அப்படியே இருக்கட்டும்.
இரவு நேரத்தில் அந்த நீரை நீ குடிக்க வேண்டும். கொஞ்சமாகவாவது அந்த தீர்த்தத்தை குடித்துவிட்டு என் பிள்ளை நீ உறங்கச் செல். மன அமைதி, மன நிம்மதி, தெய்வத்தை உடன் வைத்திருக்கின்ற சந்தோஷம் என்று உன் வாழ்க்கையில் பலவிதமான மகிழ்ச்சியும் உனக்கு ஒரே நேரத்தில் கிடைத்துவிடும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. என் தங்கமே, நான் இந்த வராகி ஒவ்வொரு முறை உன்னை தங்கமே தங்கமே என்று அழைக்கும் பொழுதும் உன்னுடைய மனதிற்குள் ஏதோ ஒரு உணர்வு ஏற்படுவதை நான் உணர்கின்றேன். ஒரு தாய்க்கும் பிள்ளைக்கும் இடையில் உள்ள பாசத்தை நான் உணர்கின்றேன். என் குழந்தையே, உன் அம்மா உனக்கு நல்லது மட்டுமே செய்வாள் என்ற நம்பிக்கை உனக்குள் இருக்கின்றதல்லவா? அதனால் அம்மா சொல்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் தட்டாமல் நீ செய்து பார். ஒருவேளை இன்று என்னுடைய பிள்ளைக்கு அம்மா இன்று எனக்கு தீட்டு நேரம், அதனால் என்னால் இதனை செய்ய முடியவில்லை என்று சொல்வாயானால் நிச்சயமாக என் பிள்ளை இன்று நீ பூஜை அறையில் வைக்காவிட்டாலும் தனி தனியாக ஒரு டம்ளரில் அந்த துளசி இலையை போட்டு வைத்து நீ குடித்து விடு. நிச்சயமாக மன அமைதி கிடைக்கும். தெய்வத்தை உன்னால் உணர முடியும். இன்று இதை நீ எக்காரணம் கொண்டும் தவற விட்டு விடாதே. என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.